அனைவருக்கும் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, மக்களுக்காக நான் அப்படிங்கிற ஒரு தலைப்புல இன்னைக்கு நம்ம சிந்திக்க போறோம். ஒரு ஆபீஸ்ல இன்டர்வியூக்காக பல பேர் போறாங்க. அப்படி இன்டர்வியூக்காக போகும்போது நிறைய பேரை வந்து வெவ்வேறு விதமா வந்து அந்த மேனேஜர் என்ன பண்றாரு அப்படின்னா வந்து சோதனை செய்யறாரு. எல்லாரும் வந்து வராங்க, உட்கார்றாங்க. அவங்க அவங்களுடைய செயல்பாடுகள் எதுவும் இல்லாம அவர் எதுவும் கொஸ்டின் கேட்கல அப்படிங்கவும் உங்களுக்கு எதுவும் வேலை இல்லை அப்படிங்கிற மட்டும் ஒரு பத்து பேர் போயிடுறாங்க. லாஸ்டா ஒருத்தர் வர்றாரு. ஒருத்தர் வந்து உள்ள என்ட்ரி ஆகன உடனேயே அந்த மேனேஜருடைய சுத்து வட்டார ஏரியாவை ஒரு லுக் பாக்குறாரு. பார்த்த உடனேயே பேஸ்கெட்டுக்கு கீழே வந்து பேப்பர்லாம் அங்கங்க கீழே கிடக்குது. அந்த பேப்பர்லாம் எடுத்து என்ன பண்றாரு, டஸ்ட்பின்ல அப்படியே போட்டாடுறாரு. போட்டு முடிச்சோடனே போய் சேர்ல போய் உட்காரும் போது சேர் வந்து அங்கங்க அரேஞ்ச்மெண்ட் என்ன வரிசையா இல்லாம இருக்கு. அப்ப திரும்பி என்ன பண்றாரு, அந்த சேர்லாம் வரிசையில வச்சுட்டு அந்த அவர் இருக்கையில அரை உட்கார்றதுக்கு ஒரு சேர் எடுத்து அரேஞ்ச் பண்ணி உட்காந்துக்கிறாரு. பார்த்தா டேபிள் நீட்டா இல்ல, அந்த டேபிளை வந்து கரெக்டா சரி பண்றாரு. புக்கெல்லாம் தண்ணி, பென் ஸ்டாண்டெல்லாம் பென் ஸ்டாண்டெல்லாம் வச்சு, அங்க இருக்கிற குண்டூசி அந்த பின்னு இதெல்லாம் வந்து அந்த டப்பால போட்டு, அவருடைய செல்போன் இதெல்லாம் தனியா வச்சு அந்த டேபிளையே நீட்டாக்குறாரு. நீட்டாக்கி அவரு மேனேஜர் வந்த உடனேயே அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அவருடைய ஃபைலை கொடுக்கணும். அதுக்கு ரெடி ஆயிடுறாரு. அங்க இருந்து மேனேஜர் வராரு, எந்திரிச்சு குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே மேனேஜர் வந்து உட்காந்தோடனே இவர் வந்து என்ன பண்றாரு, இன்டர்வியூக்கு வந்தவர் ஃபைலை ஓப்பன் பண்ணி, சார் இந்தாங்க சார், நான் இந்த இது வரைக்கும் முடிச்சிருக்கேன், படிப்பு முடிச்சிருக்கேன், இந்த படிப்பை முடிச்சுட்டு உங்க இந்த எத்தனை வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, உங்க கம்பெனில சேரலாம் அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நீ you are appointed அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சார் நீங்க என்ன என் ஃபைலை கூட நீங்க பார்க்கல சார், என்னை பத்தி நீங்க இன்னும் முழுசாவே தெரிஞ்சுக்கலையே சார், நீங்க எப்படி சார் அப்பாயிண்டட்னு சொல்லி உங்க உனக்கு வேலை கிடைச்சு வேலை உண்டுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நீங்க உள்ள என்னுடைய ஆபீஸுக்கு என்ட்ரி ஆனதுல இருந்து நீங்க இந்த ஃபைலை ஓபன் பண்ண வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளை நான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன், நீங்க தான் இந்த வேலைக்கு தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, ஒரு ஆபீஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க வந்து உட்கார்ந்த வந்ததுல இருந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் நீங்க செஞ்ச செயல்பாடுகளே நீங்க எப்படி கடமையில இருப்பீங்க, எப்படி பொறுப்புள்ளவரா இருப்பீங்க அப்படிங்கிறத நியமிக்குது. நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நீங்க இந்த வேலைக்கு பொறுப்பானாலும் நீங்க கடமையை தவற மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க இன்னைக்கு இப்பயே நீங்க ஆபீஸ்ல வந்து வேலைக்கு சேர்ந்துக்கலாம், உங்களுக்கான சீட்டை வந்து நான் ஒதுக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இதை வந்து நம்ம எதுக்காக சொல்றோம் அப்படின்னா வந்து மக்களுக்காக நான் மக்களுக்காக தான், தன்னுடைய இனத்திற்காக மட்டும் இல்லாம சிதறி வாழ்ந்த பலரு பலப்பட்ட மக்களுக்காக தான் இயேசு பாடுபட போகிறாரு. அவரை காட்டி கொடுக்கறதுக்காக தலைமை குருக்களும் பரிசேயர்களும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அன்னைக்கு நற்செய்தியில சொல்றாங்க. எத்தனையோ நாட்டு தலைவர்கள் மக்களுக்காக போராடி இறந்து போனதை நம்ம வரலாற்று நிகழ்ச்சிகள்ல பல இதை கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். இன்னைக்கு நம்ம சிந்திக்கக்கூடியது என்ன அப்படின்னா வந்து நாம எப்படி வாழ்றோம், ஒரு கிறிஸ்தவனா கிறிஸ்தவளா இயேசுவை பின்பற்ற ஒரு கிறிஸ்தவனா கிறிஸ்தவளா எப்படி வாழ்றோம் அப்படிங்கிறது முக்கியம். அந்த தலைமை குருக்கள் பரிசேயர்கள் மாட்டம் இயேசுவை வந்து சாவுக்கு தீர்ப்பிட முற்படுறோமா, இல்ல இயேசுனுடைய வழிகள்ல போய் பாவத்தை விட்டுட்டு பாவ வாழ்க்கையை விட்டுட்டு அவருடைய வழி வழியில போய் புண்ணியங்களை சம்பாரிச்சு நம்ம நிலைவாழ்வை தேட முயற்சி செய்யறோமா? சிந்திப்போம், செயல்படுவோம்.